ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு பிரதர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து மும்பையில் வந்து ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகும் அதை பற்றி வந்து ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கோகுல்ங்கிற ஒரு பிரதர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து நான் ரொம்ப நாளாக போடணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு என்னென்னா, யாராவது ஒருத்தங்க கேட்டால் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக பார்த்தோன்னா அதுக்கான பட்ஜெட் வந்து நான் வந்து உங்களுக்கு போட்டாச்சு. ஸோ நான் இதை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எப்படி எப்படி பட்ஜெட் இங்கே மும்பையில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து நான் பேசிக்காக வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து நான் தாராவியில் இருந்தனால அங்கே உள்ள பட்ஜெட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இடத்துக்கு இடம் வந்து பட்ஜெட் வந்து மாறுபடும். அது எப்படி அப்படின்னா, நம்ம வந்து இப்போ தாராவிங்கிற மாதிரி ஒரு இடத்துல அந்த இடத்துல வந்து ரெண்டு இடங்கள் இருக்குது, ரெண்டு இல்லை மூணு இடங்கள் நம்ம வந்து அதில் கால்குலேட் பண்ணலாம். எப்படின்னா சாலு வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வீட்டிலே வந்து எப்படின்னா இந்த சைடு ஒரு ரேட்டாக இருக்கும், அந்த சைடு ஒரு ரேட்டாக இருக்கும். அதுலேயே பில்டிங்கில் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் ரேட்டு. ஸோ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ரேட் மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் இருந்த இடத்துல என்னோட பட்ஜெட் எவ்வளோ இருந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்கப்புறம் பில்டிங்னா அதுக்கு மேலே வந்து எக்ஸ்ட்ரா கூட வரும். அது வந்து நான் இன்னொரு வீடியோ வேணால் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி போடுறேன். இல்லைன்னா இப்போ நான் இருக்கிற இடத்துல எனக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு சொல்கிறத வந்து நான் உங்களுக்கு வேணால் வீடியோவாக போடுறேன். வாங்க நம்ம இப்போ வந்து இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சுன்னா கண்டிப்பாக என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். வாங்க நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து என்னென்னா, மும்பையில் வந்து ஒரு மாதத்திற்கு ஆகிற செலவு எவ்வளவு அப்படிங்கிறத வந்து நான் சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா வீட்டு வாடகை. இதில் வந்து ஓன் வீடு இருந்துச்சு அப்படின்னா வந்து நமக்கு நல்லாவே லாபம் இருக்கும். அதுவே வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா எவ்வளோ வருது அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து எப்படின்னா கொஞ்சம் செவன் தௌசண்ட் வந்து கொஞ்சம் கீழே கீழேனா ஃபஸ்ட்டு வந்து சாலு வீடு வந்து இங்கே மூணு மாடி அப்படி மாதிரி இருக்கிறோம். கீழே ரெண்டாவது மேலே அப்படி இருக்கும். அதுவே வந்து கீழே வந்து ஏழுலேருந்து ஏழரை வரைக்குமே வாடகை வாங்குறாங்க. இடையில ஆறு ஆறரை அப்படி. இப்போ நான் இருந்த வீடு வந்து மூணாவது மாடியில இருந்தேன். என் குள்ளெல்லாம் அஞ்சு அஞ்சரை. டெபாசிட் கொஞ்சம் கூட கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே வாங்குறாங்க. மிஞ்சி போனால் நீங்கள் ஏழு கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாராலையும் இங்கே வந்து மாடி ஏறுறது எல்லாத்துக்குமே கஷ்டமாக இருக்கும். அடுத்து வந்து என்னென்னா சிலிண்டர் விலை நைன் ஹண்ட்ரட் வச்சுக்கோங்க. நான் இது சும்மா பர்டிகுலராக தான் எண்ணூற்றி முப்பது ரூபா எண்ணூற்றி நாற்பது ரூபா இருக்கும். நான் வந்து நைன் ஹண்ட்ரட் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து மாதத்துக்கு காய்கறி செலவு வந்து ஆயிரம் ரூபா. நம்ம வந்து மொத்தமாக வாங்கி வந்து வச்சுக்கிடணும். எப்படின்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி மொத்தமாக வாங்கினோம்னா விலை கம்மியாக இருக்கும். இதுவே கால் கிலோனா இருபது ரூபா சொல்லுவாங்க, அதுவே அரை கிலோனா முப்பது ரூபா சொல்லுவாங்க. அப்போ முப்பது ரூபாய்க்கு நம்ம வாங்கி ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிட்டோம்னா நல்லா யூஸாக இருக்கும். இதே மீன் மட்டன் கோழி இதை வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம வந்து கணக்கில் வச்சுக்கலாம்.
இதில் வந்து எப்படின்னா மட்டன் வந்து முந்நூற்றி அறுபது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்படி ஒவ்வொருத்தங்கிட்ட ஒவ்வொரு ரேட் மாதிரி இருக்கும். அரை கிலோ வந்து நான் சொல்கிறேன். இது வந்து மினிமம் வந்து ஒரு ரெண்டு பேர் இருக்கிறது. இதுவே வந்து நாலு பேர் அஞ்சு பேர் ஃபேமிலியோட இருந்தாங்கன்னா இன்னுமே வந்து கூட இருக்கும். அதே மாதிரி வீட்டோட வாடகையுமே அதில் வந்து கூடும். இப்போ வந்து நான் ஒரு ஃபேமிலி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு ரெண்டு குழந்தைங்க இல்லைன்னா ஒரு குழந்தைங்க இருக்கிற மாதிரி தான் இந்த பிளான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே மீன் வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னா நமக்கு வந்து கிலோ கணக்கில் கிடைக்காது, எண்ணிக்கை கணக்கில் தான் அங்கே கிடைக்கும். அஞ்சு மீன் வச்சு நூற்றம்பது ரூபான்பாங்க, இரநூறுவான்னு சொல்லுவாங்க, சில நேரம் நூறுரூவான்னு கூட சொல்லுவாங்க. காலையிலே போனோம்னா விலை கூட இருக்கும். அதுவே லேட்டாக ஒரு பதினொன்றரைக்கு அப்புறம் போனோம்னா மீனோட விலை ரொம்ப கம்மியாகவே இருக்கும், அங்கே கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா நம்ம எலக்ட்ரிசிட்டி அந்த கரண்ட் வந்து எவ்வளோன்னா ஆயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கும். அதுவே வந்து நீங்கள் கொஞ்சம் ஏசி அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜு எல்லாமே பொருள் வச்சுருந்தா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட வரும். சில நேரம் மே மாதம் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே போகும், ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கூட போகும். ஸோ இப்போ வந்து என்னென்னா அடுத்து வந்து மெடிக்கல் செலவு வந்து எப்போவுமே வந்து நம்ம குழந்தைங்க இருக்குன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. அடுத்து வந்து என்னென்னா மளிகை பொருள். மளிகை பொருள் வந்து மாதத்துக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லது. ஏன்னா நம்ம எல்லா பொருளும் வாங்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சிலவங்க வந்து அப்பப்போ தேவையான பொருள் வாங்குவாங்க. முடிஞ்ச அளவு வந்து நம்ம மொத்தமாகவும் வாங்கிக்கிடலாம். அப்புறம் வந்து பால் வந்து இங்கே எப்படின்னா பேக்கெட் பால் தான் அதிகமாக கிடைக்கும். இருபத்தெட்டு ரூபாய் இருபத்தி ஏழு ரூபா அந்த மாதிரி இருக்கும். அரை லிட்டரு வாங்கினோம்னா நமக்கு வந்து எண்ணூற்றி நாற்பது ரூபா தான் வரும். காலையில் சாயந்தரம் ரெண்டு டைம் யூஸ் பண்ணுற மாதிரி. அது ஒரு லிட்டரு வாங்கினோம்னா ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ பைக் ஏதாவது வச்சுருக்கோம், கார் ஏதாவது வச்சுருக்கோம்னா அதுக்கு வந்து பெட்ரோல் போடணும். ஸோ அதுக்கானது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து என்னென்னா பைக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிட்ட தான் ஆகும். ஏன்னா கொஞ்சம் பக்கத்தில் நம்ம ஈஸியாக போகிற மாதிரி இடங்கள் தான் இருக்கும். பைக்குங்க போச்சு உங்களுக்கு கம்மி பைசா ஆகும். அதுவே காருங்க போச்சு இதை விட உங்களுக்கு கூட தான் பைசா ஆகும். அதே மாதிரி கார்லாம் வந்து நான் இருந்த இடத்துல வந்து அவ்வளோ வந்து நம்ம விட முடியாது. ஸோ முடிஞ்ச அளவு வந்து பைக்குக்கான செலவு தான் உங்களுக்கு வந்து அங்கே ஆகும். அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கான ஸ்கூல் பஸ் இருக்குல்ல, அதுக்கான ஃபீஸ் தான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் பக்கத்தில் இருந்துச்சுன்னா ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும். சில ஸ்கூல் பஸ் வந்து எப்படின்னா எப்போவுமே கூட தான் இருக்கும். அங்கே ஸ்கூல் பஸ் மூவாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும். நார்மலுக்குள்ள சில லோக்கல் எடுப்பாங்களா, அவங்கள வச்சு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிட்ட தான் வரும். அது வந்து கொஞ்சம் சின்ன வண்டியாக இருக்கும், ஸ்கூல் பஸ் மாதிரி இருக்காது, ரொம்ப குட்டியாக இருக்கும். அப்புறம் வந்து செல்ஃபோன் ரீசார்ஜ், இது வந்து இப்போ ரொம்பவே முக்கியம். ஏன்னா வந்து எல்லாரோட ரீசார்ஜ் கட்டணமே இப்போ ரொம்ப வந்து கூடி போச்சு. ஒரு ரெண்டு ஃபோனுக்கு நம்ம போட்டோம்னா எழுநூறுவா. அதுவும் அங்கெல்லாம் வந்து சில டைம் நம்ம நெட்வொர்க் கிடைக்காது. முடிஞ்ச அளவு நீங்கள் ஒய்ஃபை வைக்கிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு நல்லாவே நெட்வொர்க் வீட்டில் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணுற செலவு அப்படின்னா எப்பவும் வந்து நம்ம ஒரு மாதம் ஃபுல்லாக வீட்டிலே ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு இருந்தால் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பிள்ளைங்களை கூப்பிட்டு வெளியே போனால் பிள்ளைங்களுக்கு நல்லாயிருக்கும், நமக்கும் நல்லாயிருக்கும். அது ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் செலவாகலாம். மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் டு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள நம்ம முடிச்சுக்கலாம். அப்புறம் வந்து இங்கே வந்து டியூஷன் ஃபீஸ் வந்து ரொம்பவே முக்கியமானது பிள்ளைங்களுக்கு. நமக்கு வந்து இப்போ பார்த்தோம்னா மெயினாக வந்து இப்போ நான் தமிழ் தானே, எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது அப்படிங்கிறதுனால நான் வந்து கண்டிப்பாக என்னோட குழந்தைய வந்து நான் டியூஷனில் தான் போடுறேன். ஆனால் நான் இங்கே போட்டிருக்கிறது க கூட எனக்கு வந்து நான் இப்போ இருக்க இடத்துல வந்து எனக்கு கூட தான் டியூஷன் ஃபீஸு. ஆனால் நான் இப்போ வந்து எங்கே சொல்கிறேன்னா ஐநூறுரூபா வரைக்கும் சொல்கிறேன். எங்கன்னா நான் தாராவியில் இருந்த இடத்துல ஐநூறுரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க பிள்ளைங்களுக்கு. அது போக கிளாஸ் கூட கூட ஹையர் ஸ்டடீஸ் படிக்க படிக்க வந்து பைசாவும் கூட்டிகிட்டே இருக்கும். இங்கே வந்து டியூஷன் எடுத்தே நிறைய பேர் வந்து நிறையவே சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து இப்போ நம்ம டோட்டலாக எவ்வளோ பார்க்குறோம் அப்படின்னா பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா வந்து ஒரு மாசத்துக்குள்ள வந்து நம்ம செலவழிக்கிறது. இதுலேயே வந்து நம்ம அரை லிட்டர் பால் வாங்கணும் அப்படின்னா ஒரு சில பைசாவை க கட் பண்ணிக்கோங்க. மெடிக்கல் செலவு வந்து கட்டாயம் கிடையாது. இல்லை அப்படின்னா நமக்கு அந்த மாதம் சேவிங்ஸ் தான். அதே மாதிரி வந்து நம்ம வந்து வெளியே போகாம இருந்தாலுமே வந்து நமக்கு வந்து சேவிங்ஸ் ஆகும். பால் மட்டும் நம்ம ஒரு லிட்டர் வாங்கினோம் அப்படின்னா காலையில் சாயந்தரம் அப்படின்னா ஒரு இருபதாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபா வரும். மிஞ்சி போனால் மாதத்துக்கு ஒரு இருபத்தோராயிரம் ரூபா வச்சு நம்ம இங்கே வந்து க ஈஸியாக வந்து செய்யலாம். இதுலேயும் நம்ம கம்மி பண்ணுறது நம்மளோட செலவை பொறுத்து இருக்குது. இது என்னன்னா நம்ம இதுல இருந்து கொஞ்சம் வந்து நம்ம மைனஸ் பண்றது எப்படின்னா, இதுவே வந்து கொஞ்சம் மேலே மிடில் இருக்கிற மாதிரி வீட்டில் இருந்தோம்னா நமக்கு ஐயாயிரம் ரூபாய் கிட்ட வரும். ஸோ இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து மிச்சம் பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி வந்து நம்ம வந்து எல்லா பொருளும் ஏசி எல்லாமே இருந்தால் அதுலேயும் கொஞ்சம் கரண்ட்லேயுமே நம்ம கொஞ்சம் மிச்சம் பிடிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பால் வந்து சிலவங்க வந்து தண்ணி தான் அதிகமாக ஊற்றி யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஊர் சைட்லாம் வந்து பால் அதிகமாக தண்ணி சேர்ப்பாங்க. அப்படின்னா அரை லிட்டர் பாலே ரெண்டு பேருக்கு வந்து கண்டிப்பாக காணும். அப்படின்னா நம்ம ஒரு வந்து ஒரு எண்ணூற்றி நாற்பது ரூபா வந்து நம்ம கொஞ்சம் வந்து குறைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்னன்னா ஸ்கூலுக்கு வந்து பக்கத்தில் வந்து நார்மல் வேனில் விட்டோம்னா ஒரு ஆயிரம் ரூபா தான் வரும். இந்த நாலாயிரம் ரூபா பஸ்ஸுங்கும் போது நம்ம சேஃப்டி ஸ்கூல்ல இருந்தே அப்படின்னு பார்க்கும் போது நமக்கு நாலாயிரம் ரூபாய் ஆகும். வேணா முடிஞ்சா அதையும் வந்து நம்ம வந்து கம்மி பண்ணிக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து என்னன்னா டாக்டர் செலவு, நம்ம வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்டு எடுத்து இருந்தாலே இந்த ஆயிரம் ரூபா வந்து நமக்கு செலவே ஆகாது. இப்போதைக்கு வந்து நான் இதெல்லாம் கம்மி பண்ணியிருக்கேன்னா டாக்டர் செலவு. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இப்போ நம்ம ஊர்லலாம் இருக்கிறவங்க வந்து அதிகமாக வந்து வெளியே போக மாட்டாங்க. ஏதாவது மேரேஜ் முக்கியமான ஃபங்க்ஷன் மட்டும் தான் போவாங்க. இப்போ நம்ம வெளியே போக வேண்டாம் அப்படின்னா வந்து இந்த ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சம், இந்த ஆயிரம் ரூபாவும் நமக்கு வந்து மிச்சமாயிரும். அப்போ ஆக மொத்தம் மூவாயிரம் ரூபாய் கிட்ட நமக்கு மிச்சமாயிரும். அதுக்கப்புறம் வந்து பால் கொஞ்சம் குறைச்சிட்டுனா அது ஒரு ஆயிரம் ரூபாய் ஆக மொத்தம் ஒரு நாலாயிரம் ரூபாய் கிட்ட மிச்சமாகும். அப்படின்னு பார்த்தா நம்ம கணக்குப்படி வந்து ஒரு பதினாறாயிரம் ரூபாய் தான் செலவு ஆகும். இதுவே வந்து இந்த ஸ்கூல் இஎம்ஐ பற்றி நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன். இது என்னன்னா அங்கே வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து நமக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் வந்து பிள்ளைங்களுக்கு இஎம்ஐ டைப்ல நம்ம கட்டலாம். இப்போ வந்து என்னோட பையன் வந்து ரேயான் ஸ்கூல்ல படிக்கான். அவனுக்கு வந்து நான் மாசத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து இஎம்ஐ மாதிரி கட்டுவேன். இதுவே நீங்க ரெண்டு குழந்தைங்க அங்கே படிச்சா கூட உங்களால இஎம்ஐ மாதிரி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் வந்து உங்களால கட்ட முடியும். அதுக்கப்புறம் எங்க ஸ்கூலுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. அதுக்கான வீடியோ வந்து நான் உங்களுக்கு தனியா போடுறேன். அப்பதான் வந்து உங்களுக்கு ஸ்கூலுக்கு எவ்வளோ எவ்வளோ ஃபீஸ் வரும் அப்படிங்கிறது தெரியும். இப்போதைக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேர்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் இப்படி சேர்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வரும். ஸோ அப்படி பார்த்துக்கோங்க. அதுவே இதுல மொத்தமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி கால்குலேட் பண்றீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் கிட்ட வரும். ஆக மொத்தம் வந்து ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு கிட்ட இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம ரொம்ப ரிச்சான ஒரு ஃப்ரீயான ஒரு நல்ல லைஃப் நம்ம நினைச்ச மாதிரியே இங்க வாழலாம். ரொம்ப சிக்கனமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்மளால இருபதுக்குள்ள கூட நம்மளால சமாளிக்க முடியும். இந்த இஎம்ஐ எல்லாமே கட்டி இருபதுக்குள்ள கூட சமாளிக்க முடியும். ஸோ உங்களுக்கு வந்து நான் எனக்கு தெரிஞ்ச அளவு வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் ஏதாவது விடுபட்டு இருந்தாலும் இருக்கலாம். ஸோ என்னால் முடிஞ்ச அளவு சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தோம்னா வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் எவ்வளோ செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கம்மியும் பண்ணலாம் கூடையும் பண்ணலாம், அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது செலவழிக்கிறது எல்லாமே. ஸோ உங்களுக்கு வந்து நான் என்னால் முடிஞ்ச அளவு வந்து எவ்வளோ செலவு பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சினா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mumbai Thamizhachi. பாய் பாய்.